கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல, சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
ஐயா பேர் என்ன?
கமலக்கண்ணன்.
ஏன் இப்படி இருக்கீங்க? எங்க பைபாஸ் நடந்து போறீங்க?
குன்னூர் வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
குன்னூர் வரைக்குமா நடந்தா?
அம்மா கீழாங்க.
அம்மா இருக்காங்களா? எந்த ஊரு?
ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டை. அங்க இருந்து நடந்தா வந்தீங்க? ஆ? எங்க இப்படி எங்க போறீங்க?
மறுபடியும் ஜோலார்பேட்டைக்கு போவேன்.
எப்படி போவீங்க இப்படி நடந்து?
போயிடுறேன்.
ஏன் சட்டை கையில இப்படி வேற சட்டை கையில இல்லையா?
இல்லை, அழுக்காயிடுச்சு.
எத்தனை மாசம் ஆச்சு வீட்டை விட்டு வந்து?
ஒரு 1.5 மாசம் தான் ஆச்சு.
ஒரு மாசம் தான் ஆச்சா? ஐயா பேர் கமலக்கண்ணன், அப்பா பேர் ஆறுமுகம், அம்மா பேர் சாந்தி. ஜோலார்பேட்டையில இருந்து வந்துட்டேங்கிறாரு. கொஞ்சம் இதாக தான் இருக்காரு, பாவம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கு. ரோட்ல பைபாஸ் வந்து இப்போ வந்து கரூர் வழியா நான் போயிட்டு இருந்த போற வழியில ரோட்ல நடந்து போனா தான் நிப்பாட்டி கேட்டேன். இவரை பத்தி யாராவது தெரிஞ்சா, பேர் கமலக்கண்ணன், கொஞ்சம் அந்த ஜோலார்பேட்டையில உள்ளவங்க யாராவது இவரை பத்தி தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க. இவர் இப்போ வந்து கரூர் கரெக்டாக அந்த டோல் பக்கத்துல தான் இருக்காரு, அங்கதான் படுத்துக்கு வரான். ஐயா சாப்பிடுங்க வாங்க, இந்த கடைக்கு வாங்க, என்ன வேணும் வாங்கிக்கோங்க வாங்க. இது வாங்கிக்கிறீங்களா? இது சாப்பிட்றீங்களா? டீ எடுத்துக்கோங்க. இங்க ஒரு பாத்ரூம் இருக்கு, குளிச்சிருங்க. ரொம்ப அழுக்கா இருக்கீங்கல்ல? குளிச்சுட்டு இந்த புது கையிலே புது சட்டை, அது ரொம்ப அழுக்கா இருக்கு, கையில கிழிஞ்சிருக்கு, இது ரெண்டும் புதுசா மாத்திடலாம். உங்களை குளிக்க வைக்கிறதுக்கு அரை மணி நேரம் போராட வேண்டியதா இருக்கு. முடி வெட்டுங்கனால வேணாம், முடி வெட்ட வேணாமா?
கொஞ்சம் தான் இருக்குது, அது நல்லா வாங்க.
நல்லா வந்துக்கிட்டுமா? நீங்க எங்க தான் போறீங்க அப்படியே நடந்து?
இல்லை, ஜோலார்பேட்டைக்கு போவேன். கோயில்.
போயிடுங்களா? சரி, எங்கேயும் போகக்கூடாது. ம் சரியா? நான் இப்போ சாப்பாடு வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு நீங்க சொன்ன மாதிரி இந்த இடத்துல படுத்துட்டு வந்தீங்கல்ல, அங்கனே படுத்துக்கோங்க, வேற எங்கேயும் போகாதீங்க. யாராவது உங்களை தேடி வந்தா நான் சொல்வேன். இந்த மாதிரி மனிதர்கள் அவங்க பாட்டுக்கு ரோட்ல போயிட்டு தான் இருப்பாங்க. நம்ம தான் பெரிய பெரிய உதவி நம்மளால செய்ய முடியலனாலும் நம்மளால இந்த சின்ன உதவி அவங்களுக்கு பாருங்க, ஒண்ணுமே இல்லை. குளிக்க மாட்டேனாரு, முடி வெட்ட மாட்டேனாரு, முடி வெட்டல. ஆனால் என்னால் முடிஞ்ச ஒரு பக்கத்துல ஒரு பாத்ரூம் கிட்ட குளிக்க வச்சு அவருக்கு தேவையான சட்டை வீடு கொடுத்தீங்கன்னா போதும். இது வந்து நம்ம இன்னைக்கு ஒரு நேரம் தான் செய்ய முடியும். அடுத்த வாரம் நான் பார்ப்பேனா, அவரே என்னை பார்ப்பாரா, நான் அவரை பார்ப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம கடந்து போற நேரத்தில் இந்த மாதிரி 1000 மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க, நம்ம பார்த்து தான் போகிறோம், கடந்து தான் போகிறோம். உங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி சின்ன உதவி செய்வோம். இவரோட சொந்தக்காரங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கரூர் கரெக்டாக கரூர் பைபாஸ் பக்கத்தில் இவர் இந்த இடத்துல இருக்காரு, அதான் வந்து கூட்டிட்டு போகணும். எவ்வளோ நாளாச்சு ஊர் விட்டு வந்த?
1.5 மாசம் ஆச்சு.
1.5 மாசம் ஆச்சா? பிள்ளைங்களாம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம்.
உங்க அண்ணன் தம்பி எல்லாம் எங்க இருக்காங்க எல்லாம்?
அவங்க இருக்கிறாங்க. 3 பேர் இருக்கிறாங்க. அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க.
வீட்டுல தான் இருக்காங்க. சரி சரி, சாப்பிடுங்க வாங்க, சாப்பிடுங்க.
குன்னூர்ல இருந்து நடந்து வரேங்கிற சொல்றது உண்மையா என்னன்னு கூட தெரியல. ஆனா இந்த மாதிரி மனிதர்கள் உங்க ஏதோ ஒரு திசையை நோக்கி பாதையை நோக்கி போயிட்டு தான் இருப்பாங்க. நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு இறங்கி ஐயா என்ன வேணும்னு கேட்டா அவங்க ரொம்ப எது பெருசாலாம் எதுவும் கேட்கல, ஒரு நேரம் சாப்பாடு தான் கேட்பாங்க. அந்த ஒரு நேரம் சாப்பாடை தயவு செய்து ரெக்வஸ்டா கேட்குறது. இந்த மாதிரி மனிதர்களை பார்த்தா நம்ம ஒரு நேரம் சாப்பாடு மட்டும் தயவு செய்து வாங்கி கொடுங்க. வயிறு ஃபுல்லாயிடுச்சா?
ம்.
பசி போயிருச்சா? பசி இருக்கா?
அல்ல போய் போய்.
வேற என்ன வேணும்? ஸ்நாக்ஸ் என்ன வேணும்?
இல்லை, எதுவும் வேணாம், போ.
ஆ? வேற எங்கேயும் போகாதீங்க. நீங்க எங்க இருப்பீங்க?
ரைட்.
எனக்கு என் தட்டில் சாப்பாடு இருந்தால் பத்தாது, என் பக்கத்து தட்டில் இருக்கிறவனுக்கும் சாப்பாடு இருக்கணும், அவன் நல்லா இருக்கணும். அப்போ நான் கடவுளை கும்பிட்றேன்.